சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் வாங்கின சாரம் சிறப்பாக இல்லை. ராகுவுடைய நட்சத்திரம் அப்படி இருக்கிறனால அந்த ராகு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கோச்சாரத்தில் உங்களை நீங்கள் பெரிய லெவலில் அப்டேட் பண்ணுறத யோசித்து செய்யுங்க. நம்ம எந்த லெவலில் நம்ம இருக்கணும், என்ன பண்ணணும், நம்மளுடைய ப்ராஜெக்ட் என்ன, லைஃப்பில் நம்மளோட அம்பிஷன் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு இருந்தால் கூட நீங்கள் இருக்கிற வேகத்துக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சுமாராக இந்த வாரம் இருக்குது. ஆகையினால நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் இந்த வாரம் கவனமாக எடுத்து வைங்க. தேவையில்லாமல் யாரையும் நம்புறது வேண்டாம். யாரோட தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட டைரெக்டாக நீங்களே தொடர்பு கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் மீடியேட்டர் வேண்டாம். இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகளும் வருமானங்கள் நிறையா இருக்குது. அதற்கு தகுந்த செலவினங்கள் இருக்குது. எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் கடன் வாங்கி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை இருக்கும். நீங்கள் ஏற்கனவே சர்வீஸில் இருந்தீங்கன்னாலும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் ஏதாவது நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அல்லது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஒரு பக்கம் புதிய முயற்சிகள் இல்லைனால் கூட ஏற்கனவே இருக்கக்கூடிய செய்திகள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த வாரம் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் உண்டு. குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம். குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். ஸோ இந்த வாரத்தில் கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பாப்புலாரிட்டி இருக்குது, வருமானங்கள் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். இருந்தால் கூட இந்த வாரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே எல்லா விஷயத்துலையும் செயல்படணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். யாருக்கும் பெரிய லெவலில் ஜாமீன் பண்ணுறது, சூரிட்டி போடுறது, செக்யூரிட்டி கொடுக்கறதெல்லாம் வேண்டாம். கூடிய வரைக்கும் இந்த வாரம் எல்லா விஷயத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க அல்லது ஒதுங்கி இருங்க. இதுவே நல்லது. புதுசாக உங்களுக்கு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகல, நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துகிட்ருக்கு. லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் முழுவதும் நீங்கள் துர்க்கையோ காளியோ வழிபாடு பண்ணுங்கள். நல்லா இன்னும் கொஞ்சம் சிறப்பான பலன்கள் அமையும்.